ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற ஒரு அற்புதமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோமதி சக்கர வழிபாடு. இந்த கோமதி சக்கரத்தை நாம் வழிபடுறதால நமக்கு என்ன மாதிரியான நன்மைகள்லாம் கிடைக்க போகுது அப்படின்றத தான் இன்றைய பதிவில் நாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு யார் வழங்குறாங்க, இந்த அற்புத பதிவை யார் வழங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம். உலக புகழ்பெற்ற ஜோதிடர் பண்டிட் பவன் நம்பூதிரி அவர்கள். இவர் என்ன மாதிரியான உங்களுடைய பிரச்சனைகள் இருந்தாலும், அதாவது கணவன் மனைவி பிரச்சனை, உறவுகள்ல சிக்கல், மன அழுத்தம், பண சம்பந்தமான பிரச்சனைகள், உங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கு, இல்ல வியாபார ரீதியான பிரச்சனை, மாய மந்திர பிரச்சனைகள் இருக்கு, பிரிந்த காதலர்கள் ஒன்று சேரணும், இப்படி எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும், இது மட்டும் இல்லாம குடும்ப ரீதியான பிரச்சனை, மாமியார் மருமகள் சண்டை, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நீங்க பவன் நம்பூதிரி அவர்களை தொடர்பு கொள்ளலாம். ஜனவசியம் ஏற்படணும், பண வரவு கிடைக்கணும், வியாபாரம் அபரிவிதமா செழிக்கணும், திருமண பிரச்சனை நீங்கணும், காதல் விவகாரம் கைகூடணும், கடன் தொல்லை இருக்கக்கூடாது, இந்த மாதிரி நினைக்கிறவங்களும் நீங்க ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை அணுகி உங்களுடைய பிரச்சனைகளை போன் மூலமா தொடர்பு கொண்டு உங்க பிரச்சனைகளுக்கான தீர்வை காணலாம். நேரிலையும் நீங்க பவன் நம்பூதிரி அவர்களை சந்திக்கலாம். எப்படி அவரை தொடர்பு கொள்ளணும், தொலைபேசி எண் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 9043637512 இந்த நம்பர்ல தொடர்பு கொண்டு உங்க பிரச்சனைகளை தீர்த்துக்கலாம். இப்ப நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம். கோமதி சக்கரம். கோமதி நதியில கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான இயற்கை பொருள் தான் இந்த கோமதி சக்கரம். இந்த கோமதி சக்கரம் ஒவ்வொருத்தர் வீட்லையும் கண்டிப்பா இருக்கணும். ஏன்னா கோமதி சக்கரத்துல மகாலட்சுமி தேவி வாசம் செய்யறாங்க. மகாலட்சுமி தேவி வாசம் செய்யக்கூடிய இந்த அற்புதமான கோமதி சக்கரத்தை நம்ம வீட்டுல வச்சு வழிபாடு செய்யறோம் அப்படின்னா நம்மளுடைய பண கஷ்டங்கள், இன்னல்கள் எல்லாமே தீரும் அப்படிங்கிறது ஆதி காலத்திலிருந்தே நம்பப்படக்கூடிய ஐதீகமா இருக்கு. இந்த கோமதி சக்கரத்தை எப்படி வாங்கி நான் வீட்டுல வைக்கிறது, இதுக்கு என்ன மாதிரி பூஜைகள் பண்ணி வழிபடுறது அப்படின்ற சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கும். அதற்காக தான் இந்த பதிவு. ஆரோக்கியத்தையும் செழிப்பையும் நமக்கு கொடுக்கக்கூடிய அற்புதமான இந்த கோமதி சக்கரம் இயற்கையில கிடைக்கக்கூடிய ஒரு கல் அப்படின்னே சொல்லலாம். கோமதி நதியில உருவாகக்கூடிய நத்தை வடிவிலான ஒரு கல் தான் கோமதி சக்கரம். இந்த சக்கரத்தை நம்ம இல்லங்கள்ல வைத்து, அதுவும் குறிப்பா பூஜை அறையில வைத்து நம்ம வழிபடும் பொழுது எண்ணற்ற பலன் நமக்கு சேரும். இதுக்கு தினம் தினம் அபிஷேகங்கள் செய்யணுமா அப்படின்னா கிடையாது.
வாரத்திற்கு ஒரு முறையாவது நீங்க இந்த கோமதி சக்கரத்திற்கு அபிஷேகங்கள் செய்து மகாவிஷ்ணுவையும் லக்ஷ்மி தேவி தாயாரையும் மனதார பிரார்த்தனை செய்து வழிபடுவதால் உங்களுடைய இல்லத்தில் தாயாருடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கும். அதுதான் நிதர்சனமான உண்மை. இதற்கு எப்படி அபிஷேகம் செய்யணும் அப்படின்றத நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி காப்பரினால் ஆன ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. இந்த தட்டில் நம்ம கோமதி சக்கரத்தை முதல்ல அடுக்கிடலாம். இந்த மாதிரி நீங்க கோமதி சக்கரத்தை அடுக்கிட்டு இன்னைக்கு நான் 3 விதமான பொருட்களை வைத்து அபிஷேகம் செய்ய போறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா பால், பன்னீர், திரவிய பொடி, 3 பொருட்கள் வைத்து அபிஷேகம் பண்ண போறேன். முதல்ல சுத்தமான பச்சை தண்ணீர் ஊற்றி முதல்ல சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ முதல்ல நான் தூய்மையான தண்ணீர் ஊற்றி சுத்தம் செய்து கொள்கிறேன். தூய்மையான தண்ணீரை ஊற்றி கோமதி சக்கரத்தை தூய்மையான தண்ணீரால முதல்ல சுத்தம் செஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறமா அபிஷேகம் செய்யலாம். இப்போ நம்ம கோமதி சக்கரத்தை நல்லா தூய்மை செஞ்சாச்சு. இப்படி கைகளால் கூட தூய்மை செஞ்சுக்கோங்க. செஞ்சுட்டு அதுக்கு அதனை தொடர்ந்து நம்ம ஒரு ஒரு அபிஷேகமாக பார்க்கலாம். திரவிய பொடியால் அபிஷேகத்தை நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த கோமதி சக்கரத்துக்கு திரவ பொடியால் அபிஷேகத்தை செஞ்சுருவோம். இப்படி அழகாக திரவிய பொடியை தண்ணீரில் மிக்ஸ் பண்ணி கோமதி சக்கரம் நனையிற மாதிரி, ஒரு ஒரு சக்கரமும் நனையிற மாதிரி. இப்போ நான் வீடியோவில் பேசுகிறதால மந்திரங்கள் சொல்லலை, நீங்கள் மனசார வேண்டிக்கோங்க. என்னுடைய பிரச்சனைகள் தீரணும், எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்கக்கூடாது, எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து நான் செழிப்பாக வாழணும் இறைவா அப்படின்னு மனமாற வேண்டி நீங்கள் இந்த அபிஷேகத்தை செய்யுங்க. இந்த அபிஷேகம் ஃபுல்லாக செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா இதை நம்ம அலம்பிட்டு இப்போ நம்ம ஒவ்வொரு அபிஷேகங்களாக பார்த்துட்ருக்கோம். இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு யார் வழங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம். உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் ஜோதிட ரீதியாக உங்கள் பிரச்சனைகளை தீர்த்துக்கணும் அப்படின்னா உலக புகழ்பெற்ற ஜோதிடர் பண்டிட் பவன் நம்பூதிரி அவர்களை தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளை ஜாதக ரீதியாக தீர்த்துக்கலாம். அவருடைய தொலைபேசி எண் பார்த்தீங்கன்னா 9043637512. இந்த நம்பர்ல அவரை காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு இருக்கக்கூடிய ஜாதக ரீதியான பிரச்சனைகளை தீர்த்துக்கலாம். இப்போ நான் அதை தூய்மையாக சுத்தம் செய்து திரவிய பொடியை சுத்தம் செய்து எடுத்துட்டேன். இதுக்கப்புறமா இது ஒவ்வொரு முறை நீங்கள் அபிஷேகம் செய்யும் பொழுதும் மகாலட்சுமி தாயாரை வேண்டி தான் அபிஷேகம் செய்யணும். கடவுளே, எனக்கு பண கஷ்டம் இல்லாமல் வெயி, வீண் விரயம் செலவுகள் எனக்கு ஏற்படக்கூடாது, நல்லது மட்டுமே என் குடும்பத்தில் நடக்கணும், நாங்கள் சந்தோஷமாக வாழணும், செல்வ செழிப்பாக வாழணும், வறுமை அப்படின்ற ஒரு சூழ்நிலை எக்காரணம் கொண்டும் எங்கள் இல்லங்களில் வரக்கூடாது அப்படின்னு வேண்டிக்கிட்டே நீங்கள் இந்த அபிஷேகம் செய்யுங்க.
இப்ப சுத்தமான திரவிய பொடியால் அபிஷேகம் பண்ணியாச்சு. இதனை தொடர்ந்து பன்னீரால நம்ம அபிஷேகம் பண்ணிப்போம். தூய்மையான பன்னீர் நாட்டு மருந்து கடையில கிடைக்கும், அதை வாங்கிக்கோங்க. அந்த பன்னீரை எடுத்து தூய்மையான பன்னீரினால் அபிஷேகம். ஒவ்வொரு முறை நாம அபிஷேகம் செய்யும் பொழுதும் தாயாரை வேண்டிதான் நம்ம அபிஷேகம் செய்யணும். தாயே, எனக்கு நல்ல வழியை கொடு, கோமதி சக்கரத்தின் மூலமாக என்னுடைய வாழ்க்கையை வளப்படுத்து அம்பாளே அப்படின்னு வேண்டி வேண்டி நீங்க அபிஷேகம் பண்ணுங்க. இப்போ பன்னீரால அபிஷேகம் பண்ணிட்டேன். இது வந்து ராமருடைய திருப்பாதம். ராமருடைய திருப்பாதத்தினால நான் அதுல பன்னீர், பால் அந்த மாதிரி பொருட்களை எடுத்து நான் அபிஷேகம் பண்றேன். உங்ககிட்ட என்ன இருக்கோ நீங்க அதை வச்சு அபிஷேகம் பண்ணிக்கலாம். இப்போ பன்னீரை தொடர்ந்து பால் அபிஷேகம் நாம பார்ப்போம். இப்ப நம்ம பன்னீர் அபிஷேகத்தை தொடர்ந்து பாலால கோமதி சக்கரத்துக்கு அபிஷேகம் செஞ்சுக்கலாம். பால் அபிஷேகம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு செல்வ வளத்தை கொடுக்கும், முக்தியை கொடுக்கும், அதே மாதிரி புத்திர விருத்தியை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ பாலினால் அபிஷேகம் செய்வோம். ஒவ்வொரு முறை அபிஷேகம் செய்யும் பொழுதும் நீங்க வேண்டிக்கிட்டே அபிஷேகம் செய்யுங்க. நான் உங்களுக்கு சொல்றதால நான் வேண்டுதல் இல்லாம உங்ககிட்ட பேசிக்கிட்டே பண்றேன். நீங்க ஒவ்வொரு முறை அபிஷேகம் செய்யும் பொழுதும் மனமாற பிரார்த்தனை செய்து அபிஷேகம் செய்யும் பொழுது அபிஷேகத்திற்கு முழு பலன் கிடைக்கும். இது சுத்தமான தூய்மையான பசும் பாலினால் இப்பொழுது கோமதி சக்கரத்திற்கு அபிஷேகங்களை நாம செய்கிறோம். இப்படி சுத்தி வலப்புறமா சுத்தி வந்து நடுப்புற இப்படி முடிங்க. இப்போ பால் அபிஷேகம் முடிந்த பிறகு இதுக்கு தூபம் காண்பித்து நம்ம வழிபடுவோம். தூபம் காமிச்சுக்கோங்க. இதனை தொடர்ந்து நாம கோமதி சக்கரத்துக்கு அலங்காரம் செஞ்சிடலாம். இப்ப நம்ம எல்லா விதமான அபிஷேகங்களும் முடித்தாச்சு. இப்ப வந்து நம்ம அலங்காரம் பண்ணிக்கலாம். மஞ்சள் குங்குமம் வைத்து இந்த கோமதி சக்கரத்துக்கு நாம அலங்காரம் பண்ணணும். மஞ்சள் இட்டு மஞ்சள் மீது குங்குமம் வச்சுக்கோங்க. குங்குமம் வைத்து நம்ம இந்த அபிஷேக பூஜையை வந்து நிறைவு செய்கிறோம். இதை வந்து இவ்வளோ அபிஷேகங்கள் முடித்த பிறகு உங்களுடைய பூஜை அறையில் இதை எடுத்து அபிஷேகம் முடிச்சுட்டு வச்சிருங்க. வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் இந்த அபிஷேகம் செய்தால் போதும். கோமதி சக்கரம் நான் வச்சிருக்கேன், தினமும் அபிஷேகம் பண்ணணுமா அப்படின்னா இல்லை. வாரத்திற்கு ஒரு முறை அபிஷேகம் செய்து தூப தீபங்கள் காண்பித்து இறைவனை பிரார்த்தனை செய்து தாயாரை பிரார்த்தனை செய்து இந்த அபிஷேகத்தை நிறைவு செஞ்சுட்டு நீங்கள் உங்கள் பூஜை அறையில் வச்சு வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு செல்வ செழிப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். தாயாரினுடைய பரிபூரண அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு யார் வழங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாராகி ஜோதிட நிலையம், ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் உலக புகழ்பெற்ற பண்டிட் பவன் நம்பூதிரி அவர்கள் தான் இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கிட்டு இருக்காங்க. ஜோதிட ரீதியா உங்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்க இவர்களை தொடர்பு கொள்ளலாம். கணவன் மனைவி பிரச்சனை, உறவுகள்ல சிக்கல், மன அழுத்தம், பண சம்பந்தமான பிரச்சனைகள், உங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கு, இல்ல வியாபார ரீதியான பிரச்சனை, மாய மந்திர பிரச்சனைகள் இருக்கு, பிரிந்த காதலர்கள் ஒன்று சேரணும், இப்படி எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும், இது மட்டும் இல்லாம குடும்ப ரீதியான பிரச்சனை, மாமியார் மருமகள் சண்டை, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நீங்க பவன் நம்பூதிரி அவர்களை தொடர்பு கொள்ளலாம். ஜனவசியம் ஏற்படணும், பண வரவு கிடைக்கணும், வியாபாரம் அபரிவிதமா செழிக்கணும், திருமண பிரச்சனை நீங்கணும், காதல் விவகாரம் கைகூடணும், கடன் தொல்லை இருக்கக்கூடாது, இந்த மாதிரி நினைக்கிறவங்களும் நீங்க ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை அணுகி உங்களுடைய பிரச்சனைகளை போன் மூலமா தொடர்பு கொண்டு உங்க பிரச்சனைகளுக்கான தீர்வை காணலாம். நேரிலையும் நீங்க பவன் நம்பூதிரி அவர்களை சந்திக்கலாம். எப்படி அவரை தொடர்பு கொள்ளணும், தொலைபேசி எண் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 9043637512 இந்த நம்பர்ல தொடர்பு கொண்டு உங்க பிரச்சனைகளை தீர்த்துக்கலாம். இதே மாதிரி வேற ஒரு பூஜை அறை குறிப்போட வேற ஒரு பூஜை நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.